நாங்க இப்ப வவுனியா போலீஸ் நிலையத்துல இருக்கிறோம். இவர்தான் அந்த அஹ், இறந்த குழந்தையினுடைய தந்தை. உங்களுக்கு நல்லா தெரியும் எல்லாருக்கும். ஆஹ் இப்ப அஹ், போலீஸ்ல என்ட்ரி போட்டிருக்கோம். என்ன போலீஸ்ல நாங்க என்ட்ரி போட்டு அடுத்த கட்டம் ஜட்ஜ் வந்து ஜட்ஜுக்கு முன்னிலைப்படுத்துவதற்காக ஜட்ஜிட்ட இந்த விஷயத்தை கொண்டு போறதுக்காக போலீசார் நடவடிக்கை எடுத்து கொண்டிருக்கிறாங்க. ஆஹ் அடுத்த கட்டமா ஜட்ஜ் வந்து ஆஹ் பிள்ளைய பார்த்துட்டு அடுத்த கட்ட சட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு நாங்க முன்னெடுக்க இருக்கிறோம். உண்மையா இதுல ஒரு நாங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம், ஜட்ஜிர ஆர்டருக்கு பிறகு ஜேஎம்ஓ தான் ஜேஎம்ஓ தான் இந்த அஹ், மருத்துவ கூட்டு அறிக்கை, உடற்கூட்டு அறிக்கை, இன்வெஸ்டிகேஷன் அந்த ரிப்போர்ட்டை கோர்ட்ஸுக்கு கொடுக்க வேணும். இதுல நாங்க வினயமாக இங்க கையெடுத்து கும்பிட்டு நாங்க கேட்டுக்கொள்ற ஒரு விஷயம், இந்த ஜேஎம்ஓ ஒரு அஹ், உண்மையிலே தவறு இழைக்கப்பட்டிருக்கிறது. இவங்க முன்வைக்கிற குற்றச்சாட்டு, இவங்க மனைவிக்கு வந்து அந்த ஓட்டு பேங்க் இந்த பன்னீர் குடம் குடம் உடைத்து நாற்பத்தி எட்டு மணித்தியாலத்துக்கு மேலாக சிசேரியன் செய்ய சொல்லி கேட்ட போதும் என்ன சிசேரியன் செய்யப்பட ஓ செய்யப்பட இல்ல. இப்படி இதுல நிறைய பிள்ளைகள் இருக்குது. அந்த பிள்ளைகள் எல்லாம் பட்டியல்படுத்தப்பட்டிருக்குது போலீஸ்லையும். ஆகவே நாங்க வினயமா கேட்டுக்கொள்றோம் வந்து இந்த இன்வெஸ்டி இன்வெஸ்டிகேஷன் செய்யக்கூடிய ஜேஎம்ஓ சட்ட வைத்திய அதிகாரி, நீங்களும் ஒரு டாக்டர், இந்த தவறு இழைத்திருக்கக்கூடியவர்களும் வைத்தியத்துறை சார்ந்தவர்கள். ஆகவே அவங்களை காப்பாற்றும்படியாக நீங்க நடந்து கொள்ளாங்க. இந்த இந்த பாதிக்கப்பட்ட இந்த தந்தையினுடைய அந்த தாயினுடைய அந்த தாய் ஒரு ஆசிரியர், இந்த தாயினுடைய இவங்களை நிலைமையை கருத்துல கொண்டு இவங்களுக்கு நீதி கிடைக்கும்படியாக ஒரு சுயாதீனமான ஒரு நீதி நேர்மையான அந்த இன்வெஸ்டிகேஷனா இருக்க வேண்டும் என்பதை இந்த இடத்துல நாங்க வினயமாக கேட்கிறோம். இப்ப நாங்க நீதிமன்றம் வரைக்கும் போயிட்டோம். அதுக்குரிய நடவடிக்கைகள் எல்லாமே இப்ப நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஜட்ஜ் இன்னும் கொஞ்ச நேரத்துல போய் அஹ், இறந்த அந்த சிசுவை பார்க்க போறாங்க. ஆஹ் இதுல நான் நன்றி சொல்றேன். இன்றைக்கு வவுனியாவில் இருக்கக்கூடிய சகல ஊடகங்களும் சகல ஊடகங்களும் இன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னால வந்து ஆஹ் இன்றைய தினம் இவரை இப்ப இன்னும் கொஞ்சத்துக்கு கொஞ்சம் கொஞ்சத்துக்கு மேல் வந்து இவர விடயங்கள் எல்லாமே எடுத்து சகல ஊடகங்களிலும் இதை கொண்டு செல்வதற்கு அவங்க நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. வவுனியா மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஊடகவியலாளர்களுக்கும் இந்த வேளையில நன்றியை சொல்கிறோம். அதே போல இன்று மாலை வைத்தியசாலைக்கு முன்பாக நாங்கள் ஒரு அஹ், கவன ஈர்ப்பை முன்னெடுப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்கிறோம். ஆஹ் இதை சுற்றி இருக்கக்கூடியவர்கள், நீதி வேண்டும் என்று கேட்கக்கூடியவர்கள், குரல் கொடுக்கக்கூடியவர்கள் வவுனியா வைத்தியசாலைக்கு முன்பாக மாலை அஹ், முடிந்தா வாங்கன்றதை வினயமா நாங்க கேட்டுக்கொள்றோம். இல்ல எந்த அரசியல், எந்த கட்சி, எல்லாத்துக்கும் அப்பால அரசியலை விடுங்க, கட்சியை விடுங்க, எல்லாத்தையும் விடுங்க, ஒரு நீதிக்காக நேர்மைக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல இளம் சமுதாயமாக இந்த மாலை அஹ், வவுனியா ஆஹ், ஆஸ்பத்திரி கிட்ட நாங்க ஒரு மூன்று நாலு மணி போல அதை நாங்க செய்ய முன்னெடுக்கிறோம். உங்களை எல்லோரையும் அன்போடு அஹ், வாங்க, ஒரு நீதிக்கான குரலாக அமைதி வழியில எந்த ஒரு இடையூறும் இல்லாம அமைதி வழியில எங்கட கவன ஈர்ப்பை நாங்க அஹ், செய்ய இருக்கிறோம். பார்க்கலாம் என்ன நடக்குது. நாங்க சட்ட ரீதியாக இதை கொண்டு செல்கிறோம் இந்த பிரச்சனையை.